ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஆறு சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதம் ஆறு. ச ஏகதா அஷ்டகாஸ்ராத்தே இக்ஷ்வாகு சுதம் ஆதிசத் மாம்சம் ஆனீயதாம் மேத்யம் விகுக்ஷே கச்சமாச்சிரம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ச அந்த அரசர், அதாவது இக்ஷ்வாகு மகாராஜா, ஏகதா ஒரு சமயம், அஷ்ட அஷ்டகா ஸ்ராத்தே முன்னோர்களுக்கு படையல்கள் செய்யும் ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களின் போது, இக்ஷ்வாகு இக்ஷ்வாகு மகாராஜன், சுதம் அவரது மகனுக்கு, ஆதிசத் கட்டளையிட்டார், மாம்சம் மாமிசம், ஆனியதாம் இங்கு கொண்டு வர, மேத்யம் தூய அதாவது வேட்டையாடி அடையப்படும், விகுக்ஷே வே விகுக்ஷி, கச்ச உடனே சென்று, மாச்சிரம் தாமதமின்றி. டிரான்ஸ்லேஷன். ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் முன்னோர்களுக்கு செய்யும் படையல்கள் அஷ்டகா ஸ்ராத்தம் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த ஸ்ரார்த்த சடங்கு மா மாதத்தின் தேய்பிறை காலத்தில் நடத்தப்படுகிறது. இந்த சடங்கில் படைப்பதற்காக இக்ஷ்வாகு மகாராஜன் தன் மகன்களான விக்ஷுவை உடனே காட்டிற்கு சென்று கொஞ்சம் சுத்தமான மாமிசத்தை கொண்டு வரும்படி உத்தரவிட்டார். பதம் ஏழு. ததேதி ச வனம் கத்வா மிருகான் ஹத்வா கிரியா கிரியார்ஹணான் ஸ்ராந்தோ புபுக்ஷிதோ வீர சசம் ச ஆதத் அபஸ்மிருதி. Word by word meaning. ததா உத்தரவுப்படி, இதி இவ்வாறாக, ச விகுக்ஷி வனம் வனத்திற்கு, கத்வா சென்று, மிருகான் மிருகங்களை, ஹத்வா கொன்று, கிரியா அர்ஹனான் சிரார்த்த சடங்கிற்குரிய யாகத்தில் படைப்பதற்கு பொருத்தமான, சிராந்த அவர் களைப்படைந்த போது, புபுக்ஷித பசியும், வீர வீரனான, சசம் ஒரு முயலை, ச கூட, ஆதத் அவர் அவர் உண்டுவிட்டார். அபஸ்மிருதி மாமிசம் சிராத்த சடங்கில் படைக்கப்பட வேண்டியது என்பதை மறந்து. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு இக்ஷ்வாகுவின் மகனான விகுக்ஷி வனத்திற்கு சென்று படையலுக்கு தகுந்த பல மிருகங்களை கொன்றார். ஆனால் பசியால் களைப்படைந்த அவர் மறந்து போய் தான் கொன்ற ஒரு முயலை அவர் உண்டுவிட்டார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒரு குறிப்பிட்ட வகையான யாகத்தில் படைக்கப்படுவதற்கு மிருகங்களின் மாமிசம் ஏற்றவையாக இருந்ததால் சத்திரியர்கள் வனங்களுக்கு சென்று மிருகங்களை வேட்டையாடினார்கள் என்பது இதிலிருந்து தெரிய தெரிவா தெளிவாகிறது. சிரார்த்த எனப்படும் சடங்கில் முன்னோர்களுக்கு படையல்கள் செய்வதும் ஒரு வகையான யாகமாகும். இந்த யாகத்தில் காட்டில் வேட்டையாடி பெறப்பட்ட மாமிசத்தை படைக்கலாம். மேலும் இந்த கலியுகத்தில் இத்தகைய பலிக்கு தடை விதிக்கப்பட்டு உள்ளது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பிரம்ம வைவஸ்வத புராணத்திலிருந்து இதற்கு மேற்கோள் காட்டுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ர ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஆறு சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதம் ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை நிறைவடைந்தது. பதம் ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.